வணக்கம். ஆசான் ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். நமஸ்காரம். நாம் இன்று திருமணம் தாமதமாக நடக்கக்கூடிய ஜாதகர்களுடைய ஜாதகம் எவ்வாறு இருக்கும் என்பதை உதாரண கட்டமாக போட்டு பார்ப்போம். முதல்ல திருமணம் ஆகக்கூடிய ஸ்தானமாக இருக்கக்கூடியதுன்னா 2, 7, 8, 5ஆம் இடங்கள் பாவக்கிரகங்கள் தொடர்பு இல்லாத போது ஒருவருக்கு திருமணம் விரைவிலே நடக்கும். காலத்திலே, அதாவது ஒரு 25 வயது, 27 வயதுக்குள் காலத்தில் ஒவ்வொருவருக்கு பார்த்தீங்கன்னா 32 வயது, 34 வயது, 40 வயது திருமணம் நடக்கக்கூடிய காலம் இருக்கக்கூடிய ஜாதகங்களையும் பார்க்கிறோம். இதுபோல் நான் ஜாதகங்களை பல பல நூறு ஜாதகங்களை ஆராய்ச்சி செய்து ஏன் இவ்வாறு லேட்டாகுது, அதுக்கு என்ன காரணம் என்று ஆராய்ந்த போது நான் எனக்கு என்னுடைய ஞானத்துக்கு தெரிந்ததை இப்போது இந்த போர்டில் இப்படி தான் இருந்தால் இப்படி லேட்டாகும் என்பதை இப்போ நான் சொல்ல போகிறேன். இது நம்ம உதாரணமாக போடுற கட்டம். நீங்கள் நம்மளுடைய நேயர்கள் கேட்குறீங்க, உங்களை எப்படி தொடர்பு கொள்வது, உங்கள் நம்பர் என்ன? என் நம்பரை நான் இங்கே கொடுக்குறேன். ஜாதகம் பார்க்க தேவைப்படுறவர்கள் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம். 70 10 73 13 65 இதான் நம்முடைய தொடர்பு எண், இதான் வாட்ஸ்அப் எண். நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். இப்போது உதாரண கட்டத்தை நாம் போட்டுவிட்டோம். உதாரணமாக இங்கே நாம் மேச லக்கணத்தை எடுத்துக்கொள்வோம். லக்கணம் மேசம். முதன்மையாக திருமண தாமதம்னா இங்கே 2, 7, 8ஆம் இடங்களை நாம் பார்க்க வேண்டும். அடுத்து 5ஆம் இடம். இந்த இடங்கள்ல தான் திருமண லேட்டாகும். அதோட லக்கணத்திற்கும் பார்க்க வேண்டும், ராசிக்கும் பார்க்க வேண்டும். நீங்க அப்படியே திருமண நடக்கக்கூடிய ஜாதகத்தை 10 ஜாதகம் 20 ஜாதகத்தை வாங்கி பாருங்க. நான் சொல்லக்கூடிய விதி அப்படியே இருக்கும். எப்படின்னா லக்கணத்திற்கு ராசிக்கு 2, 7, 8ஆம் இடங்களை சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற பாவர்கள் லக்கணத்து ராசிக்கு 2 இடங்களையும் தொடர்பு கொள்ளும் போது ஒருவருக்கு திருமணம் என்பது மிக தாமதமாக நடக்கும். உதாரணத்திற்கு இங்கே சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி இங்கே, சரிங்களா? இங்கே செவ்வாய், இங்கே செவ்வாய், சரிங்களா? இங்கே செவ்வாய் இருக்கலாம், இங்கே இருப்பது. அதே போல அடுத்து ராகு இங்கே, அதே போல கேது இங்க. இப்போது ராசியாக நாம் இங்கே மேசத்தை எடுத்துக்கொள்வோம். இப்படி இருக்கும்போது இந்த அமைப்பு பாருங்க, அப்படியே ராசிக்கு 8ல செவ்வாய், ராசிக்கு 2ல சனி செவ்வாய் பாருங்க. லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல கேது ராகு தொடர்பு. இது போன்ற அமைப்புள்ள ஜாதகங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் என்பது 32 வயதுக்கு மேலதான் நடக்கும். இதுதான் இந்த தாமதமான ஜாதக அமைப்பு. அதோட இப்படி இருக்கலாம். சப்போஸ் இங்க சனி பகவானை நாம் இங்கே சனி இங்கே எடுத்துட்டு சனியை 12ல போட்டோம்னாலும் இங்க பாத்தீங்கன்னா சனி இங்கே இருந்து மூன்றாம் பார்வையாக இங்கே இரண்டாம் இடத்துல தொடர்பு கொள்வார். அப்படியும் இருந்தாலும் சனி எப்படின்னா சனியோட செவ்வாய். அதே மாதிரி செவ்வாயை இங்கே எடுத்துட்டு இங்கே போட்டோம்னாலும் சனியை இங்கே போட்டோம்னாலும் இது போன்று எந்த அமைப்பாக இருந்தாலும் ராசிக்கு லக்கணத்திற்கு 2, 7, 8ஆம் இடங்களை சனி செவ்வாய் ராகு கேதுவோடு கொள்ளும்போது ஒரு திருமணம் தாமதப்படும். அதுவும் மற்றொன்று உதாரணத்திற்கு இந்த 7ஆம் இடத்துக்குரிய ஸ்தானாதிபதி மிக முக்கியம். இந்த அமைப்பெல்லாம் இருந்தாலும் கூட 7ஆம் இடத்துக்குரிய இந்த ஸ்தானாதிபதி மிக முக்கியம். இந்த ஸ்தானாதிபதி இங்கே இந்த உதாரண லக்னத்துக்கு இங்கே சுக்கிரன் நிச்சயமே ஆயிடுவார். சுக்கிரன் இங்கே இருந்தாலும் பாதிப்பு, அதே மாதிரி இங்கே இருந்தாலும் பாதிப்பு. இங்கே எந்த சுக்கிரன் இங்கே இந்த லக்கணத்திற்கு உச்சமாவார், மற்ற லக்கணங்களுக்கு இங்கே மறைவது என்பது ஒரு விதமான தாமதத்தை கொடுத்தே தீரும். அதோட கல்யாணம் என்ன கிடைக்கும்? குழந்தை பாக்கியம். அதோட இங்க 5ஆம் இடத்துல சப்போஸ் இங்கே சூரிய பகவான் இங்கே மறைந்தாலும் திருமணம் தாமதமாகும். ஒருவருக்கு திருமணம் ஆகலாம், இங்கே சுக்கிரன் நல்லா இருந்தா அவருக்கு தாம்பத்திய சுகம் கிடைக்கும். ஆனா கல்யாணம் பண்ணி தாம்பத்திய சுகம் அனுபவி அனைவரும் குழந்தை பிறந்துச்சா கேட்டா இல்ல. அப்ப என்ன பண்ணணும்? புத்திரக்காரனுடைய நிலையும் பார்க்க வேண்டும். குரு பகவான் எவ்வாறு உள்ளார் அதையும் பார்க்க வேண்டும். அதை பார்த்தால் இவருக்கு எப்படி என்னங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். அதுக்கு அடுத்து இந்த சூரிய பகவான் இங்கே மறைந்தாலும் ப்ராப்ளம் தான், இங்கே போனாலும் ப்ராப்ளம் தான். இது போல நம்ம 2, 7, 8 5ஆம் இடங்களை கண்டிப்பாக திருமணத்தை சேர்க்கும் போதும் இது போன்ற இடங்களில் இருக்கும்போது இந்த சனி செவ்வாய் தொடர்புகள் இருக்கும்போது தான் ஒருவருக்கு தாமத திருமணம் நடக்கும். அதாவது 5ஆம் இடத்தையும் பார்த்து தான் நாம் முடிவு செய்ய வேண்டும். இதுதான் தாமத திருமணத்துக்குரிய ஜாதக அமைப்புகள். நீங்க எடுத்து பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்கல்ல, தெரிஞ்சவங்க உங்க வீட்டுல பக்கத்துல உள்ளவங்க, தெரிஞ்ச நண்பர்கள், அதெல்லாம் எடுத்து பாருங்க. இந்த விதி இருக்கா இல்லையா அப்படின்னு பாருங்க. இங்கே பார்வையா இருக்கலாம், தொடர்பா இருக்கலாம். தொடர்புனா என்ன? ஒன்று சனி செவ்வாய் இங்கே இருக்கலாம், இல்லை பார்க்கலாம். இதை கண்டிப்பா எடுத்து பாருங்க, அப்படியே இருக்கும். அந்த விதி இருந்தால் நம்ம இதுல விதி இருக்கா இல்லையா இருந்தால் அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய சேனலை ஷேர் பண்ணி விடுங்க, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா நம்மளுடைய இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தமிழ் நிலையம் காரைக்குடி.